ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையுன்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய மனமார்ந்த உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்துல ராகுவும் ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். மேலும் ஏழாம் இடத்துல செவ்வாய் புதன் சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஆறாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு வருமானங்கள் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நிறைய புதிய வருமானங்களை உங்களால் ஈட்டிக்கொள்ள முடியும். நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக இருப்பீங்க. சுறுசுறுப்பாக ஒவ்வொரு காரியங்களையும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை எல்லாத்தையுமே கொடுத்து முடித்து ஒரு மன நிறைவு, ஒரு திருப்தி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். அதனால எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நிதி பரிவர்த்தனை எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ள நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எத்தனையோ நாள் முயற்சி செய்து முடிக்க முடியாத சில பழைய பெண்டிங்கான வேலையெல்லாம் இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியும். நீண்ட நாளாக முடிக்காத வேலையெல்லாம் இன்னைக்கு முடிக்கிறதுனால வேற லெவலில் இன்னைக்கு சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இந்த தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல நன்மைகளை பெறுவதற்காக குடும்பத்தோட நேர் சேர்ந்து அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. குடும்பத்துக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சில குடும்பத்துக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்கு நண்பர்களே. எந்த காரியங்கள் எடுத்தாலும் நீங்கள் தான் செய்ய முடியுங்க, வேற யாருமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு உங்கள் காரியங்களில் பர்ஃபெக்ஷன் இன்னைக்கு அதிகரிக்கும். எல்லா காரியங்களும் இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அதில் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு முடியுங்க. தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளில் இன்றைய தினம் நீங்கள் அதிகாரிகள்ட்ட ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. நீங்கள் கேட்ட சலுகைகள் உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அலுவலக பணிகள் மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பை உற்சாகத்தை கொண்டு வந்து தருங்க.
இப்பொழுது உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தலாம். நிறைய காரியங்களை ட்ரை பண்ணலாம். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டு, புகழ், செல்வாக்கு எல்லாமே கூடுங்க. கிரக அமைப்பில் உங்களுக்கு சாதகமாக சூப்பராக இருக்குங்க. அதனால நிறைய காரியங்களை எழுதி வைத்துக்கொண்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. என்னென்ன காரியங்கள் முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாத்தையுமே நீங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இன்சூரன்ஸ் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கும். பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு முடிக்க முடியுங்கிறதுனால நோ பெண்டிங் அப்படின்ற மாதிரியான சூழல் உங்கள் அலுவலக பணிகள் உங்கள் பர்சனல் வாழ்க்கையில் இன்னைக்கு ஏற்படுங்க. எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும். அலுவலக பணிகள் மூலமாக சில வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள், சக ஊழியர்கள், உங்கள் முதலாளி முதற்கொண்டு உங்கள் அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரும் கூடயும் இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய நல்ல நாள். புரிதல் இருந்தாலே போதும், பாதி பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகிவிடும். அந்த மாதிரி புரிதலும் உங்களுக்கு இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக விலக்கி கொள்ள முடியுங்க. வியாபார தடைகளாகலும் அதன் மூலமாக அதிகமான முன்னேற்றங்கள் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள், ஏற்பாடுகள் எல்லாமே நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. உங்கள் வீட்டில் மங்கள ஓசை விரைவிலே கேட்பதற்காக இப்பொழுது சுபகாரிய ஏற்பாடுகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். நல்ல நலன்கள் உங்களுக்கு அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் சில சந்தேக குணம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சந்தேக குணம் வேண்டாம். ஏதாவது சந்தேகம் உங்கள் காதல் வாழ்க்கையில இருக்குது அப்படின்னா உங்கள் காதலர்கிட்ட உட்காந்து பேசுறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களது தந்தையிடமிருந்து உங்களுக்கு நல்ல பெஸ்ட்டான ஆலோசனைகள் கிடைக்குங்க. தொழில் ரீதியாக நீங்கள் முன்னேற்றம் பெறுவதற்கு அந்த ஆலோசனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும். இன்றைய தினம் குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த நேரத்தில் நீங்கள் உணர்ச்சிப்படாமல் நீங்கள் கட்டுப்பாடாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது அமைதியாக இருந்தது பெட்டரான ஒரு ஆப்ஷன். இன்றைய தினம் உங்களது பார்ட்னர் மீது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. இல்லைன்னா கூட்டு வியாபாரத்தில் உங்கள் கூட்டாளிகள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால உங்கள் கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் சரியான கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் உங்களுடைய ஃபீலிங் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல வகையில் உங்களை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அதனால அற்புதமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைக்கு உங்களுக்கு அமைகிறது. இப்பொழுது தொழில் ரீதியாக இன்றைக்கு புதிதாக நிறைய வேலை பொறுப்புகள் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கும் இன்றைய தினம் கூடுதலாக சில வேலைகள் உருவாகும், பொறுப்புகள் கூடும். இன்றைய தினம் உங்களுக்கு முக்கியமான சில வேலைகளை செய்து ம மறக்கக்கூடிய அளவுக்கு சில பொழுதுபோக்கில் நீங்கள் ஈடுபடக்கூடாதுங்க. பொழுதுபோக்குகளில் கொஞ்சம் நேரம் நீங்கள் ஈடுபடலாம். ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து நேரத்தை வந்து வீணடிச்சிட்டு முக்கியமான வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் பொழுதுபோக்கில் ஈடுபடக்கூடாது. ஸோ நீங்கள் மறந்துட்டீங்கன்னா கூட அதனால் உங்களுக்கு பின்னாடி வந்து மனது வருத்தங்கள் கொண்டு எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. அதனால் முக்கியமான வேலைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். அதனால ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. நேரங்காலம் பார்க்காம நீங்கள் டிவி பார்க்கறதெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் உங்களை வாழ்க்கை துணைவர் இன்னொருத்தர் மீது அதிகமான அக்கறை எடுத்துக்கொள்வாருங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு மனதிற்கு சந்தேகம் வரலாம். ஆனால் நாளோட இறுதியில நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்களுடைய மனம் குறைந்த உங்கள் வாழ்க்கை துணையானவர் எந்த தவறும் செய்யலை, யாரு கூடயும் வந்து தவறாக பழகலை அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால இன்னைக்கு பொறுமை தேவைங்க. இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சியை பெறணும் அப்படின்னா சந்தேக குணத்தை விட்டொழிக்க வேண்டியது அவசியம். உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வேற லெவலில் உற்சாகமான ஒரு நாள். சுறுசுறுப்பாக நீங்கள் காரியங்களை முடிக்க முடியும். வெற்றிகரமான ஒரு நாள் தான் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் மிக மிக சிறப்பான வகையில் நன்மைகளை பெறுவதற்காக நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் இன்சூரன்ஸ் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால தடைப்பட்ட வேலையெல்லாம் முடியறதுனால சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள், நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாள்ங்க. தடைகள் விலகும். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது ஆஃபீஸ் வேலையாக வெளியூர் பயணங்கள் போகணும் அப்படின்னா அது சிறப்பாக கை கொடுங்க. அந்த மாதிரி ஆசைகள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள், உங்களது உடன் பிறந்தவர்கள் முதற்கொண்டு அனைவரோடுமே நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது தடைகள் எல்லாமே விலக்கி உங்கள் வியாபாரத்தை சிறப்பாக முன்னெடுத்து செல்ல முடியுங்க. எனவே வியாபார வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் பெறும். தடைகள் தூள் தூளாகும். சுபகாரிய முயற்சிகள் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் நல்ல வகையில் கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை ட்ரை பண்ணி பாருங்க. சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். அதிகமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.